எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி sundal gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் சுண்டலை வந்து எட்டு மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டுட்டேன். அது எட்டு மணி நேரம் ஊற போட்டால் தான் அது நல்லா கடலை அவியும். இல்லாட்டி அவியறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அப்படி அவிச்சாலும் நல்லாவும் இருக்காது. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி sundal gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, நான் இதோடலாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் சுண்டல் எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்டு குக்கரில், ப்ரெஷர் குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாலு நாலு சத்தம் இல்லாட்டா அஞ்சு சத்தத்துக்கு வச்சுருங்க. வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்துடும். இது ஒரு கப் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன். எதுக்காக தக்காளி அரைச்சிருக்கேன்னா கிரேவி கொஞ்சம் கெட்டியாக வரும், அதுக்காக தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன். மூணு டீஸ்பூன் தக்காளி சாஸு, டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இது சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இது இது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் சோள மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் வெள்ளைப்பூடு, ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடு வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து கசூரி மெத்தி, காஞ்ச வெந்தய இலை, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மாவு மாதிரி மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இல்லாட்டி உள்ள கிரேவியோடு சேர்த்து போடும்போது இது கரைக்க முடியாது. இப்போது ஒரு ஏழு இல்லாட்டா எட்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இவ்வளோ ஊற்றிருக்கேன். இது சீரகத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். கடு சாரி வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா இந்த வெங்காயத்தை நல்லா செவக்கிற வரை வதக்கி விடுங்க. இப்போது இந்த வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இது இந்த மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள், இந்த காஞ்ச வெந்தயம் இலை மூணையும் சேர்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
இந்த தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கிண்டி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த சாஸ் சேர்த்துக்கலாம். இதை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு சத்தத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ இந்த கிரேவி நல்லா வெந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிரேவியில் வந்து இந்த சுண்டல் அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, சுண்டல் அதை போடுவோம். ஒரு டீஸ்பூன் உப்பு உப்பு போட்டு அதை கிண்டி விட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு நீ தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். எவ்வளோ கெட்டியாக நீங்கள் கிரேவி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு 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 ஸ்பூன் அளவு இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கலாம். இவ்வளோ போதும். இப்போ இந்த sundal gravy ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.